வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று பனிரெண்டு. நாப்பாடம் சொல்லி நயம் உணர்வார்போல் செறிக்கும் தீப்புலவர் சேரார் செறிவுடையார். தீப்புலவன் கோட்டியுள் குன்றக் குடி பழிக்கும் அல்லாக்கால் தோள் புடை கொள்ளா எழும். நாப்பாடம் சொல்லி என்றால் நாவில் வந்த பாடங்களையெல்லாம் தனக்கு தோன்றியவாறு எடுத்துரைத்து, நாப்பாடம் சொல்லி நயம் உணர்வார் போல், அதாவது நடித்து, நல்ல நூல் பொருள்களையல் பொருள்களின் நயங்களையெல்லாம் அறிந்தவர் போல நடித்து நாப்பாடம் சொல்லி நயம் உணர்வார் போல் செறிக்கும் தீப்புலவர் சேரார். அதாவது இந்த ரொம்ப இந்த மனிதர் கூட்டத்தை ஒரு டம்பத்தோடு சேர்கின்ற தீப்புலவன், தீ தீமை குணமுள்ள புலவனை செறிவு உடையார் சேரார் என்றால், செறிவுடையவர்கள் என்றால் அடக்கம் உடைய நல்ல அறிவுடைய நல்ல புலவர்கள் சேரமாட்டார்கள். எதனாலெனின் தீப்புலவன் கோட்டியுள் குன்ற குடிபழிக்கும். அந்த தீய புலவன் அந்த சபையில், பலர் கூடியிருக்கின்ற அந்த சபையில் குன்ற கேட்பவர்களுடைய மனம் குன்றிப்போகும்படி குடிபழிக்கும். அந்த நல்ல புலவர்களுடைய உயர்ந்த குடிப்பிறப்பை பழிக்கும், பழிப்பான், நிந்திப்பான். அல்லாக்கால் தோள் புடை கொள்ளா எழும். அல்லாவிடின் அவர்களோடு சண்டை தொடுப்பதற்காக தோள் புடை கொள்ளா என்றால் தோள்களை தட்டிக்கொண்டு அவர்களை அடிக்க எழுவான். எனவே முறையாக இலக்கண இலக்கிய நூல்களை படிக்காமல் கல்வி மூடம் கொண்டு வாய்க்கு வந்ததைச் சொல்லி நூற்பொருள்களின் நயங்களை உணர்ந்தவர்களைப் போல நடித்து தம்முடைய இடம்ப மொழிகளைக் கேட்டு மனிதர் கூட்டமாகச் சேரும்படி செய்கின்ற மூடர்களோடு அறிஞர்கள் நெருங்கி ஏதேனும் பேச்சு வைத்து கொண்டால் அவற்றை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நல்லவைகளை எடுத்துக் கூறும் அந்த நற்புலவர் மீது வெறுப்புறுவர். அதனால் அவர்களுடைய குலப்பெருமை கெடும்படி அவர்களை நிந்தித்தலும் செய்வார். அதுவும் இல்லாமல் அவரோடு சண்டை தொடுக்கவும் ஆரம்பிப்பர். ஆதலால் மானத்தைக் காப்பாற்றும் நற்புலவர்கள் அந்த அவ்வாறான தீப்புலவர்களிடம் நெருங்க மாட்டார்கள்.